அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இங்கே வரத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் கோவிலில் வந்து அர்ச்சனை பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ சரி.
நிறைய கோவிலுக்கு போவேன், திருவண்ணாமலைக்கு போவேன், திருப்பதிக்கு போவேன், பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவிலுக்கு போவேன், மதுரை
மா மாலை போட்டிருக்கும் போதே தெரியுதா?
இதான் எல்லா கோவிலுக்கும் போவேன்.
இல்லை, மாலை போட்டிருக்கும் போதே தெரியுது, நீ எல்லா கோயிலும் சுற்றிட்டு தான் இங்கே வந்துக்கிறேன்னுட்டு.
ஐயா, நான் கோவிலுக்கு போயிட்டு எல்லாம் பூஜை பண்ணிட்டு இருந்தேன்.
சொல்லு.
ஆனால் உங்ககிட்ட வந்து இந்த ஆசீர்வாதம் வாங்கி உங்களுடைய அந்த இதை படிக்க சொல்ல, அந்த அம்மன் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணுறதுக்கே வழி, அது ஏன் காரணம்?
கோயிலுக்கு போகவே இப்போ விருப்பம் இருக்காது. ஏன்னா உனக்கு அது வரைக்கும் கடவுள் எங்க இருக்குதுன்னு தெரியாத ஊர்லாம் தேடிங்க அந்த.
ம்
இப்போ இங்கே வந்த பிறகு கடவுள் நமக்குள்ளதான் இருக்குது, நம்ம என்னத்துக்கு ஊர் சுத்தணுன்றது முடிவுக்கு வந்துட்டு இருப்போம். இதை தான் சொன்னார், ஒரு தரித்த நாடியில் ஒழுகுகின்ற வாய்வினை கருத்தினால் எதிர்த்தே கபாலம் ஏற்ற வல்லாரேல் விருத்தரும் வளராவார் மேனியும் சிவந்தடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் உண்மையினார். கடவுள் என்ற பொருளை ஊரெல்லாம் போய் சுத்தி இடம் எங்கன்னா கிடைக்க மாட்டாது. உனக்குள்ள ஆட்டை தோல் மேல போட்டு ஆடு காணுன்ற கதையா கடவுளை உனக்குள்ள வச்சுன்னு ஊர்லாம் போய் தேடிக்கிறிய, குருடனாடா நீன்னு கேட்கிறாரு. அப்போ இது எப்போ நமக்குள்ள இருக்குது அப்படின்றது உடலை மறந்து உயிரை நினைக்கும் போது உண்மை விளங்குது. உண்மை விளங்கும் போது எந்த கோயில் குழம்பும் போகாத உன்னையே தேடி இருக்கிற. இதுதான் உன் விஷயம்.
இப்போ எந்த சிவன் சிவன் கோயிலுக்கு போவோம், அந்த வழிபாடும் கிடையாது. அம்மன் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணுவான், அதுவும்
எப்ப அம்மன்னு ஒண்ணு இல்லை, சிவன் ஒண்ணு இல்லை, பெருமாள்னு ஒண்ணு இல்லை, உலகத்துல ஒரு கடவுள் தான்.
எதுவுமே இல்லை.
நீ ஏன் அது அதுக்கு ஒரு ஒரு பேர் வச்சுட்டு
ம்
சொல்லு.
சரி ஐயா, இதுதான் இந்த டவுட்.
ரொம்ப சந்தோஷம்.
கோவிலுக்கு போயிட்டு எந்த வேலையும் பார்க்க முடியல. அதையும் இப்போ இன்னொருத்தர் பார்த்துக்க சொல்லிட்டு, தம்பி ஒருத்தனை பார்க்க சொல்லிட்டு.
ஆமா, உன்னை தேடு, நீ யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ.
சரி,
உன்னையே தெரியாத கடவுளை யாருன்னு ஒரு அஞ்சு அடி அஞ்சரை அடி ஆளுக்குள்ள இருக்கிற இறைவன் உன்னை தேட முடியலையே, இந்த உலகத்தை பட்ச இறைவனை எங்க இருக்கிறான் எப்படி இருக்கிறான்னு தெரியும் உனக்கு.
இதில் இந்த மாற்றத்துக்கு காரணம் எல்லாம் நீங்கள் தான்.
இந்த பாடத்தால தான் மாறும், வேற எதாலையும் மாற்ற முடியாது, மாறவும் மாறாது.
மாறுற
இந்த பாடத்தினுடைய வலிமையை துக்கம் இருந்தாலும் ஒரே மாதிரி இருப்பேன், சந்தோஷம் இருந்தாலும் ஒரே மாதிரி இருப்பேன். இந்த பாடம் இல்லைன்னா துக்கம் வந்தால் படுக்கையில் ஆயிடுவேன், சந்தோஷம் தான் தெருவில் கூத்தாடுவேன்.
உண்மைதான் ஐயா, உண்மைதான்.
புரியுதா? அதனால இந்த பாடம் செய்தீங்கன்னா அமைதி கிடைக்கும், சந்தோஷம் துக்கம் ரெண்டும் இழந்துடுவீங்க. அதனால அமைதியை தேடி வாழுங்க. அதை தான் எங்கள் காலம் ஃபுல்லாக சொல்லிங்கிறேன் இந்த இவ்வளோ வயசு வரைக்கும்.
என்னென்னா, நான் ஒரு நல்ல அப்பாவாக இருக்கேன், நல்ல ஒரு புருஷனாக இருக்கேன், அம்மாவுக்கு ஒரு நல்ல பையனாக இருக்கேன், அம்மா அப்பாவுக்கு நல்ல பையனாக இருக்கேன்.
ஒரு சுயநலம் இல்லாமல் இருக்கேன் அப்படின்றத ஒரு எண்ணம் இருக்கும். அது ஒரு ஒரு நாளடைவில் அது ஒரு கர்வமாக மாறிடுச்சு. அது ஓகே சுயநலம் இல்லாமல் பண்ணணும் அப்படின்ட்டு யோசிச்சு பார்த்தோம்னா அந்த சுயநலம் இல்லைன்றதுலேயே ஒரு சுயநலம் இருக்கமாக தான் இருக்குது. அந்த பண்ணுற அந்த ஒரு எண்ணமே வந்து எனக்கு ஒரு சந்தோஷத்தை தருது அப்படின்னும் போது
நல்ல அப்பாவாக இருக்கிறேன், நல்ல பிள்ளையாக இருக்கிறேன், நல்ல புருஷனாக இருக்கிறேன், நல்ல மனைவியாக இருக்கிறேன் அப்படின்றது சந்தோஷம். ஆனால் என்ன மாதிரி அப்பாவே கிடையாது, என்ன மாதிரி பிள்ளையே கிடையாது, என்ன மாதிரி புருஷனே கிடையாதுன்றது தான் ஆணவம்.
ம்
அதுதான் இருக்கக்கூடாது. நல்ல புருஷனாக இருக்கலாம், சந்தோஷமான விஷயம். நல்ல மனைவியாக இருக்கலாம் புருஷனுக்கு, சந்தோஷமான விஷயம். தாய்க்கு நல்ல பிள்ளைங்களாக இருக்கலாம், சந்தோஷமான விஷயம். பிள்ளைங்களுக்கு நல்ல தாய் தகப்பனாக இருக்கலாம், சந்தோஷம். ஆனால் என்ன மாதிரி யாரும் இல்லைன்னு நினைக்கணும்னா அது கர்வம், ஆணவம். அது வந்துடக்கூடாது. வந்துச்சுன்னா நீ கெட்டு போக போறேன்னு அர்த்தம்.
ஆனால் நான் சுயநலம் இல்லைன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். பட் அந்த சுயநலம் இல்லைன்றதுல ஒரு சந்தோஷம் இருக்குது இல்லைங்கய்யா. அதை சுயமாக
சுயநலம் இல்லைன்னு மனித வாழ்வே கிடையாது. கடவுளே ஒரு சுயநலவாதின்னு சொல்லிக்கிறேன் நான். சுயநலம் இல்லைன்னு சொல்லும் போது உன் பொண்டாட்டியை பற்றி எப்படி இப்போ சொல்லுவேன் ஞாபகம் வந்து உனக்கு? சுயநலம் இல்லைன்னும் போது உன் தாயை பற்றி எப்படி ஞாபகம் வந்து? சுயநலம் இல்லைம் போது உன் பொண்ணு பிள்ளைங்களை பற்றி எப்படி ஞாபகம் வந்து? ஊரில் இருக்கிறவங்களை பற்றி ஞாபகம் வந்தது? உன் சொந்தத்தை பற்றி தானே ஞாபகம் வந்து. அப்போ சுயநலம் இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? சுயநலம் இல்லாத ஒரு பொருள் உயிரோடவே இருக்காது. எல்லா பொருளும் சுயநலமாக தான் இருக்கும். ஆனால் சில பொருள் சுயநலத்தில் பொதுநலமாக இருக்கும். ஆனால் சில பொருள் சுயநலமாகவே இருந்துடும். சுயநலம் இல்லாத யாருமே கிடையாது. எதுக்கு அமெரிக்காவுக்கு போய் சம்பாதிக்கிறீங்க நீங்கள்? சுயநலம் தானே. இங்கே என்ன போ கிடைச்சா ப இருக்கிற தொழில் செய்து வாழ்ந்துருக்கலாமே. பொண்டாட்டி நல்லா வாழ வைக்கணும், பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும், எங்கள் அம்மாவை நல்லா பண்ணணும், எங்கள் அப்பாவை நல்லா வைக்கணும். சுயநலம் தானே அது. சுயநலம் இல்லைன்ற ஒரு மனிதனே கிடையாதுப்பா. சும்மா ஒப்புக்கு ஒன்றா சொல்லிப்பா, நான் சுயநலமே இருக்கிறது இல்லைங்க, என்ன மாதிரி பொதுநலவாதியே இல்லைங்க அப்படின்லாம் சும்மா சொல்லி ஏமாத்துவானுங்க. ஆனால் உண்மையில சுயநலம் இல்லாத ஒரு தாய் கிடையாது, சுயநலம் இல்லாத ஒரு மனைவி கிடையாது, சுயநலம் இல்லாத ஒரு கணவன் கிடையாது, சுயநலம் இல்லாத ஒரு தந்தை கிடையாது, சுயநலம் இல்லாத ஒரு பிள்ளையும் கிடையாது. புள்ள பிறகுது, தாய் பேச்சை கேட்குது, தகப்பன் பேச்சை கேட்குது. எதுக்கு கேட்கணும் அது? அதை கேட்டாதான் அதுக்கு தேவையானதெல்லாம் தாய் தகப்பன் கொடுப்பான். ஆனா அது கொடுத்து வளர்ந்த பிறகு என்ன பண்ணுது? ஒரு மனைவியை கட்டிக்குது. தாய் பெத்த தாய் கொடுத்து வளர்த்த தாயை மறக்குது, தகப்பனை மறக்குது. ஆனா பொண்டாட்டிய ஆசையா நினைக்குது. தான் பெத்த பிள்ளைங்களுக்கு ஊட்டுது. சுயநலம் தானே வாழ்க்கையே சுயநலம். நீ எதுக்கு காப்பாத்துற? பின்னாடி நம்ம தள்ளாடி போயிட்டோம்னா நம்ம பிள்ளைங்க நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்ற சுயநலம் உனக்கு. அதுங்க தாய் தகப்பனை பகச்சிங்கன்னா நம்ம கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்காதுன்ற சுயநலம் அதுக்கு. எல்லாம் உலக வாழ்வே ஒரு சுயநலம் தான்பா. பொது நலத்தில் எவனும் ஒருத்தன் கூட வாழ முடியாது. சும்மா வாயில சொல்லுவான், நான் பொது நலவாதிங்க, எனக்கு சுயநலமே கிடையாது. சுயநலம் இல்லைன்னா உடல் உயிர் இல்லாததுன்னு அர்த்தம். உடலோட சுயநலத்தோட இயங்குது.
உயிர் உடலை சுயநலத்துக்கு வச்சுக்குது, உடலை அதனோட சுயநலத்துக்கு உயிரை உள்ள வச்சுக்குது. இது ரெண்டு சுயநலத்துக்காக ஆகாரம் சாப்பிடுது. சுயநலம் இல்லாத ஒரு பொருள் உலகத்துல ஏதுப்பா? சும்மானா சொல்லி ஏமாத்தி நிற்பானுங்க. அதெல்லாம் நான் சொல்றதே கிடையாதுப்பா. சொல்லுப்பா.
இன்னொரு கேள்வி ஐயா.
ஆ சொல்லு.
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் சித்தர்கள் ஞானிகள் எல்லாமே வந்து அந்த உயர்ந்த இடத்த அடையிறதுக்கு காரணமே அவங்க முன் ஜென்மத்தில் பண்ண நல் நல்ல கர்மா அப்படின்றது என்னோட எண்ணம் ஐயா.
முன் ஜென்மத்துல பண்ண நல்ல கர்மா உண்டு, இந்த ஜென்மத்துல பண்ண நல்ல கர்மா உண்டு.
ஆனால் ஆ
நமக்கு முன் ஜென்மத்துல கர்மா நல்ல கர்மா பண்ணிவிட்டு இந்த ஜென்மத்துல இப்போ மூணு பொண்டாட்டி மூணு முப்பது புள்ளிங்களை பெற்று வச்சுனா கர்மா வந்து சேராது, கடவுளுக்கு போவாது.
சரி ஐயா. ஆனால் அவங்க முன் ஜென்மத்தில் பண்ண கர்மா வந்து இந்த ஜென்மத்தில் அவங்க இவ்வளோ உயர்ந்த இடம் வருதுன்னா அப்போ நிறைய சித்தர்கள் சாமிகள் அவங்க சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க ஐயா. அது எனக்கு புரியாத புரிய புரியாத ஒரு விஷயம்.
கடவுள் வழியில எவன் போனாலும் கஷ்டம்தான்பா.
சின்ன வயசுல படுற கஷ்டம்.
சின்ன வயசா பெரிய வயசா இல்லை, கடவுள் வழியில எவன் போறான்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். எந்த ஞானியாவது கோடீஸ்வரன் தானே? கடவுள் கூடவே இருந்தான். அவன் நினைச்சா எதை ஒன்றா செய்ய முடியும். ஆனா எந்த ஞானியாவது கோடீஸ்வரன் தானே? எந்த மகானாவது லட்சாதிபதியா இருந்தானா? எந்த சித்தனாவது நாலு பங்களா கட்டின்னு உட்காந்துட்டானா? எல்லாமே பிச்சை எடுத்து சாப்பிட்டான். அதனால தான் அவன் கடவுள் அடைய முடியுது. இப்ப இருக்கிற சாமியார்கள்லாம் எல்லாம் பங்களால இருக்கிறவங்க தான். தெய்வத்துக்கு அவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதனால கடவுளை எவன் தேடி போறானோ கடவுள் மாதிரி இவன் ஆனாதான் அதுக்கு சேர்க்கும். எண்ணெயோட தண்ணி சேருமா? தண்ணியோட எண்ணெய் கலந்துடுமா? தண்ணியோட எண்ணெய் கலக்கணும்னா எண்ணெய் தண்ணியா மாறி போகணும். எண்ணெயோட தண்ணி கலக்கணும்னா தண்ணி எண்ணெயா மாறி போகணும். கடவுளோடு சேரணும்னா மனிதன் தன் நிலையை மாத்திக்கின்னு மாறி போகணும். அப்பதான் அதோடு சேர முடியும். இல்லாத வரைக்கும் என்ன மாதிரி கத்தின்னு பொழப்பு நடத்திட்டு தான் போகணும்.
சரி ஐயா, இன்னும் ஒரே ஒரு கேள்வி ஐயா.
சொல்லு.
இப்போ மக்கள் இப்போ நம்மளை நமக்கு முன்னாடி வந்து நல்லவன், ஓ இவனை மாதிரி ஒரு ஃப்ரெண்டை பார்க்க முடியாது, இவனை மாதிரி ஒரு ஃப்ரெண்டை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நமக்கு பின்னாடி போயிட்டு நம்மளை பற்றி தப்பாக பேசும்போது ஒரு கேள்வி வருது, எது உண்மை? நமக்கு முன்னாடி அவங்க சொல்கிற ஒரு விஷயம் உண்மையா, இல்லை நமக்கு பின்னாடி ஒரு கேட்டோம்னா நான் சும்மா காமெடிக்கு சொன்னால் இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்ற மாதிரி வந்துடுது.
பின்னாடி சொன்ன பாரு, அதான் உண்மை.
பின்னாடி பேசுகிறது தான் உண்மை. அப்போ
அதான் உண்மை. முன்னாடி பேசுறது முகஸ்துதின்னு பேர் அதுக்கு. உன்னை புகழ்ந்தாதான் ஒரு டீ வாங்கி கொடுப்பேன், உன்னை புகழ்ந்தாதான் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன், உன்னை புகழ்ந்தாதான் ஒரு நாஸ்தா வாங்கி கொடுப்பேன். அதனால புகழ்ந்தான். பின்னாடி போய் திட்டினான் பார்த்தியா, அதான் உண்மை.
ஸோ இப்போ அந்த மாதிரி ஆளுங்களை வந்து நம்ம பார்த்தா ஒதுங்கி இருக்கணுமா, இல்லை எல்லாருமே?
நீ எப்படி பார்த்து பார்த்து அவன் சொல்லுவானா, நான் பின்ன முன்னாடி போய் வாழ்த்து பேசுவேன், பின்னாடி போய் திட்டி பேசுவேன்ட்டு?
இப்போ எனக்கு இப்போ நேற்று நடந்திருக்கு ஒருத்தவ, அப்போ நடந்த பிறகு
நேற்று நடந்த பிறகு தானே தெரிஞ்சுது, நடந்து முன்னே தெரியலையே. நடந்து முன்னே எவனாலையும் தெரிஞ்சுக்க முடியாது. சேர்ந்து பழி வாங்கி ப பக்குவப்பட்ட பிறகு தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால தெரிஞ்சுதான் வெளியே போயிடணும்.
விலைக்கு போயிடணும் இல்லைங்களா?
அவன் கெட்டவனான்ட்டு நீ சொல்ற, உன்னை அவன் கெட்டவன் சொல்றான், என்ன சொல்ல போற?
ஆ அதுதான். அப்போ என்ன பண்றது?
ஆ அப்போ உனக்கு அவன் கெட்டவன், அவனுக்கு நீ கெட்டவன்.
அதனால ரெண்டு பேருமே கெட்டவங்க தான்.
ஆ
ஏன்னா எப்போ இன்னொருத்தனை கெட்டவன்னு நம்ம சொல்கிறோமோ நம்ம சீரா இல்லைன்னு அர்த்தம்.
சரி
நம்ம சீரா இருந்தா அவன் கெட்டவனா இருந்தா நமக்கு என்ன, நல்லவனா இருந்தா நமக்கு என்ன, நம்ம நம்ம வேலையை பார்க்கலாமே.
சரி
சரி, அவன் நல்லவனா இருந்துட்டா நமக்கு என்ன சாதனை? இல்லை அவன் கெட்டவனா இருந்தா நமக்கு என்ன, அவனோட போ பழி போறான். அப்போ அவனை புறஞ்சொல்லாம வாழ கத்துக்குங்க. இன்னொருத்தரை பத்தி பேசும்போது நம்மளை பத்தியும் பேசும் உலகம்.
கரெக்டு.
பத்து பேருக்கு நம்ம நல்லவனா இருக்கலாம், இன்னொருத்த பத்து பேருக்கு கெட்டவனா இருப்பான். ஆனா நூறு பேருக்கு அவன் நல்லவனா இருப்பான். நம்ம நூறு பேர் கெட்டவனா இருப்போம். அதனால யார் கெட்டவன் யார் நல்லவன் ஆராய்ச்சி பண்ணி முடிவு சொல்லவே முடியாது. அவ அவ சூழ்நிலையில அந்தந்த நிமிஷத்துல அவன் கெட்டவனா மாறிடுவான், எவ்வளவு நல்லவனா இருந்தா கூட.
ஓகே, சரி, அவ்வளோதான். ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.
இப்போது கடவுளையோ நம்ம டெய்லி போய் பார்க்க முடியல. உதாரணத்துக்கு இப்போ உங்களையோ கூட நான் டெய்லி பார்க்க முடியல. ஆனால் வந்துட்டு வீட்டில் இருந்து நினச்சிட்டே இருக்கோம்.
சரி,
அந்த நினைப்பால் உங்களை அந்த நினைப்புக்கு ஆன உங்களுக்கு அது தெரியுமா ஐயா? இல்லை இறைவனை நினைக்கிறோன்னா இறைவனுக்கு அது தெரியுமா நம்ம நினச்சிட்டு இருக்கோன்னு?
அதெல்லாம் தெரியாது தெரியாதுப்பா. ஏன்னா உன் நினைப்பு தான் இறைவன், இறைவன் தான் உன் நினைப்பு. அப்புறம் தனியாக அதுக்கு எப்படி தெரியும்
ஓஹோ.
சொல்லு? இப்போ எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, சாமி அது எப்படி சாமி ஃபோன் ஒரு செகண்டு கூட அவ்வளோ உங்களை நினச்சி உடனே கால் பண்ணுறீங்க அப்படின்னு.
ம்.
இதுக்கு ரொம்ப அழகாக சொல்லுவார் திருமூலர், மனிதனுடைய மனசு எங்கே போதோ உண்மையான சீடனுக்கு அங்கே தெரிஞ்சிடும்.
ம்.
உடனே குருவுக்கும் அந்த நினைப்பு வந்துடும்.
ம்.
அதனால் சொல்கிறாரு, மனுஷனுடைய மனம் எங்கே நினைக்குதோ அங்கே அவனுடைய உயிர் போதுடா அப்படின்றார்.
ம்.
மண்மனம் எங்குண்டு வாயு அங்குண்டு, மண்மனம் எங்கில்லை வாயு அங்கில்லை, மண்மனத்துள்ளே மனோலயமாமே அப்படின்னார். உன் மனசுக்குள்ளே நீயே இருந்து நீ ஏக்கம் நடத்தினீன்னா ஆனந்தமான வாழ்வுடா உனக்கு. ஆனால் உன் மனசை உலகமெல்லாம் சிதறி விட்டீன்னா உன் உயிரும் உலகமெல்லாம் போய் சுற்றின்னு வரண்டா. அதனால் உனக்கு வீணு தானே ஆகுமே தவிர உனக்கு நன்மை கிடையாதுடான்றார். அப்போது அந்த மாதிரியான நிலையை மனசை உங்களுக்குள்ள குருவே நினைக்க வேணாம், கடவுளே நினைக்க வேணாம், உங்களை நினைங்கன்னு தான் நான் சொல்லிக்கிறேன்.
ம்.
கடவுளை நீ பார்த்தது உண்டா? எப்படி இருக்கிறாருன்னா தெரியுமா?
இல்லை.
ஒன்றும் தெரியாது. ஏதோ அவன் ஒரு ஒரு பிம்பம் வரைஞ்சி வச்சான். சிவபெருமானா ஒரு உடுக்க வச்சுக்கின்னு தலையில் பாம்பு கும்பெல்லாம் சுற்றின்னு பொண்டாட்டி ஒன்று தொல்லை தூக்கி வச்சுக்கின்னு உடம்புல பாதி மறைச்சிக்கின்னு உடம்பெல்லாம் அண்ணா கவரெல்லாம் என் பாம்பை பிடிச்சி கட்டிக்கின்னு இருக்கிறாருன்னு ஒரு இது வரைஞ்சா அது சிவம்.
ம்.
இல்லை ஒரு புளியை போட்டுட்டு புலி மேலே ஒரு பொம்பளை உட்கார வச்சு சிவப்பு கூட கட்டிட்டு வந்தால் அது காளி அம்பாள். இதை யார் பார்த்தா? நீ பார்க்காததை எப்படி நீ உண்மைன்னு தெரிஞ்சுக்கிற? உனக்கு யார் சொல்லி கொடுத்தான் அதை?
ம்.
அதனால் நீ முதல்ல நான் சொல்லின்னுக்கிறது இங்கே என்ன எல்லாருக்கும் என்ன சொல்லின்னுக்கிறேன், கடவுளை தேடாது. நீ யாருன்னே தெரியாத கடவுள் யாருன்னு எப்படி கண்டுபிடிப்ப நீ?
ம்.
உனக்குள்ள இருக்கிற நீயே யாருன்னு தெரியல. கையா காலா தலையா உடம்பா எது நீ? நான் நான் என்று எது நான்? அந்த நானே உனக்கு தெரியலன்னா உலகத்தையே ஆண்டுங்கிற கடவுளை உன்னால் கண்டுபிடிக்க முடியுமா? அந்தந்த போட்டோக்கள் அந்தந்த சிலைகளை வச்சு இதான் கடவுளுன்னு நினச்சின்னுக்கிறியே. முதல்ல உன்னை தேடு, அப்புறம் கடவுளை தேடு.
ம்.
முதல்ல கடவுளை தேடினா உனக்கு கடவுளும் தெரியாது, உன்னையும் தெரிஞ்சிக்க மாட்டே அப்படின்னு சொல்லிங்கிற சாமி. அதனால் என்னையே நினைக்காத, கடவுளையும் நினைக்காத, இருபத்தி நாலு மணி நேரம் உன்னையே நினை. உன் முகம் கண் மூணுன்னா தெரியுதான்னு பாரு, அப்போ கடவுள் தெரியும் உனக்கு.
சரிங்க.
ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வா.
ஆத்மீயம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.